ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Namakkal மாவட்டம் குமாரபாளையத்தில் மோட்டார் வாகன ஆய்வாளர் செய்தியாளர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சுல்லாங்காடு பகுதியில் செயல்பட்டு வரும் குமாரபாளையம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் நித்யா என்பவர் மோட்டார் வாகன ஆய்வாளராக பணியாற்றி வருகிறார். அவர் காலதாமதமாக அலுவலகத்திற்கு வருவதாகவும் செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளில் மட்டுமே வாகன உரிமை பதிவு, ஓட்டுநர் உரிமம் போன்ற அனைத்து பணிகளிலும் மேற்கொள்வதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். இந்த நிலையில் அங்கு செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்களிடம் மோட்டார் வாகன ஆய்வாளர் நித்யா வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு மிரட்டல் விடுக்கும் தோணியில் பேசினார். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
நாமக்கல் மாவட்டம் இந்த குமராபாளையம் தொகுதிக்கு பள்ளிப்பாளையத்தில் வந்துங்க வட்டார போக்குவரத்து அலுவலகம் இருக்குது. இந்த வட்டார போக்குவரத்து அலுவலகம் தற்காலிகமான ஒரு தனியார் ஒரு அலுவலகத்தில் இயங்கிட்டு இருந்தாங்க கூடங்க. இப்போ ஏற்கனவே இருந்த அந்த மோட்டார் வாகன ஆய்வாளர் வந்து இடமாற்றம் செய்யப்பட்டதுனால இப்போ புதிதாக ஒரு மோட்டார் வாகன ஆய்வாளர் வந்திருக்காங்க. இங்கே பொறுப்புக்காக போட்டிருக்காங்க. 2 நாளுக்காக, வாரத்தில் 2 நாள் தான் வருவாங்க பழக்கு. அது வாரத்தில் 2 நாள் வர்றதுனால கூட 2 மணி நேரம், அதாவது 12 மணிக்கு மேலே வர்றாங்க. அந்த டிரைவிங் ஸ்கூல்னு சொல்லக்கூடியவங்க ஏற்கனவே இது சம்மந்தமாக நம்ம ஒரு முறை பழைய மோட்டார் வாகன ஆய்வாளர் இருக்கும்போது கூட இது சம்மந்தம் ஒரு போராட்டம் கூட நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அதுபோல் மோட்டார் வாகன ஆய்வாளர் முழுமையாக அந்த புரோக்கர் இடைத்தரகர்களை வைத்துக்கொண்டு வாகன, அதாவது என்ன சொல்ற, டிரைவிங் ஸ்கூல்னு சொல்லக்கூடிய ஓட்டுநர் பயிற்சி பள்ளி வச்சிருக்கக்கூடிய அந்த அவர்கள் எல்லாமே புரோக்கராக இருக்காங்க. அவங்க எல்லாம் இன்னைக்கு இப்போ எல்லாத்தையும் அடிக்கிறதுக்காக அடிக்கிற மாதிரி வர்றாங்க. நாங்கள் என்ன கேட்குறோம், இந்த மாதிரி நெருக்கடியான சாலையாக இருக்குது, இந்த பகுதியில் வந்து போக்குவரத்து தடைப்படுது, பொதுமக்கள் இன்னலுக்காகிறாங்க, இன்னைக்கு ஒரு விரைவாக அந்த வேலையை முடிக்க வேண்டியதான்னு சொன்னால் இந்த மாதிரிலாம் பதில் சொல்றது இல்லை. நேரடியாக யார் சொல்கிறாங்க? அங்கே இருக்க புரோக்கர், அவனுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. சம்மந்தமே இல்லாத ஆட்களை அடியாட்களையும் வைத்திருக்காங்க போல. அந்த மாதிரி தான் தோணுது. எல்லாத்துக்கிட்டையும் நேரடியாக சண்டை. இதை நீங்கள் இங்கே இருக்க பத்திரிகையாளருமே அந்த புகைப்படம் எடுத்திருப்பீங்க. இது போல சிக்கல் இருக்கு. உடனடியாக இதற்கான தீர்வுகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் எடுக்கணும். அதே போல வந்து இந்த போல அநாகரிகமாக நடந்து கொள்ளக்கூடிய மோட்டார் வாகன ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.